தமிழகம் முழுவதும் 20,000 ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளதாகவும் கல்வித்துறை சீரழிந்து வருவதாகவும் பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். வேலூரில் பாமக சார்பில் உரிமை மீட்பு பயணம் அன்புமணி தலைமையில் நடைபெற்றது. அண்ணா கலையரங்கம் அருகில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் பேசும்போது, தமிழகத்தில் திமுக ஆட்சியில் அறிவிப்புகள் மட்டும்தான் உள்ளன என்றும், ஆனால் எந்த நன்மையும் கிடைக்கவில்லை என்றும் விமர்சனம் செய்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த அரசுக்கு கல்வித்துறையும் சுகாதாரத்துறையும் இரு கண்கள் என பேசுவதாகவும், ஆனால் மாநிலம் முழுவதும் கல்வித்துறையில் 1 லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர்களே கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார். சுமார் 20,000 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும், இதனை நிரப்பாமல் அரசு அறிவிப்பு மட்டும் வெளியிடப்பட்டுள்ளது என்றும் அன்புமணி குற்றம் சாட்டினார். இதனால் கல்வித்துறை சீரழிந்து வருகிறது என்றும், உயர்கல்வித்துறை முழுமையாக சீரழிக்கப்பட்டுவிட்டது என்றும், மருத்துவத்துறையும் முழுமையாக மக்களுக்கு பயன்படவில்லை என்றும் தெரிவித்தார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டது வேலூரில் இருந்துதான் ஆட்சி மாற்றம் தொடங்க வேண்டும் என்று அன்புமணி பேசினார்.
கல்வி பத்தி பேசுறாங்க. கல்வி எந்த நிலையில இருக்கு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பள்ளிக்கூடத்துல 1 லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர்கள் கிடையாது. எவ்வளவு? 1 லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர்கள் கிடையாது. தமிழ்நாட்டுல 20,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை. பள்ளிக்கூடத்துக்கு 20,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை. கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் ஒரு அறிவிப்பு, 2500 ஆசிரியர்கள் நாங்கள் நியமனம் பண்ண போறோம். அறிவிப்பு அவ்வளவுதான், வரப்போறது கிடையாது. இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டாங்க. போட்டுட்டு அது இன்னும் அது நிறைவேற்றல, இந்த ஆர்டர் நிறைவேற்றல. ஒரு 3000 பேர். ஆக கல்வித்துறை சுத்தமா முடிஞ்சு போச்சு. பள்ளி கல்வித்துறையும் சரி, உயர்கல்வித்துறை சுத்தமா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. சுகாதாரம் அதோட மோசம். ஆட்சிக்கு வந்து, அதாவது கடந்த 40 ஆண்டு காலத்துல முதல் முறையாக இவங்க ஆட்சியில ஒரே ஒரு மருத்துவ கல்லூரி கூட திறக்கல, ஒரே ஒரு MBBS கூட உயர்த்தல, எண்ணிக்கை உயர்த்தல. இது இப்படி இவ்வளவு காலமா எந்த ஆட்சியிலையும் செய்யல இதெல்லாம். அதனால இதெல்லாம் மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற. எல்லா துறையிலும் தோல்வி அடைந்து விட்டார்கள். எல்லா துறையிலும் திமுக தோல்வி அடைந்து விட்டது.